வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருக்கும் வாழ்க்கையில் எல்லாம் இனிமை சேர்த்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன பிள்ளையார் எழுதி போட்டிருக்கிறார்? சபரி, சபரி தத்த பலாசனராம் அப்படின்னுட்டு அந்த நாம ராமாயணத்துல வரும். சபரி தந்த பழங்களை விரும்பி உண்டவனே ராமா அப்படின்னுட்டு. அந்த சபரியோட கதை கேட்டோம்னா உண்மையிலேயே நம்மளுடைய நெஞ்சம் நெகிழ்ந்து விடும். காரணம் என்னன்னு கேட்டா, ரொம்ப பேருக்கு அவளுடைய என்ன பூர்வீக கதைங்கிறதே தெரியாது. பொதுவா நான் உங்களுக்கு முதல்ல சொல்றேன், ராம லட்சுமணர்கள் வந்தார்கள், மதங்க ரிஷியுடைய ஆசிரமத்துக்கு வராரு. அங்க மதங்க ரிஷி இல்ல, சபரி மட்டும்தான் இருக்கா. அவ வந்து அங்க இருக்கிற ஆற்றுல இருந்து தண்ணி கொண்டு வந்து தரா, தான் சேர்த்து வச்சிருக்கிற பழங்கள் எல்லாம் கொண்டு தரா. அவர் ரொம்ப ஆனந்தமா சாப்பிடுற. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை ஒண்ணுதாம்மா எனக்கு பிடிக்கும். அவ சொல்றா, எனக்கு வேற ஒண்ணும் தெரியாது, உன்கிட்ட நம்பிக்கை வச்சு நான் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு உன்னை பார்த்துட்டேன், எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், உன் காலடியில என்னோட உயிர் போனா போறோம் அப்படின்னு சொல்லி அவளுக்கு அங்கேயே மோட்சம் கிடைத்தது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சுருக்கமா சொன்னேன். இந்த கதை என்ன அப்படின்னு கேட்டா, அவ யாரு? அவ ஒரு தாழ்ந்த குலத்து பெண். அவளுக்கு 11 வயசு இருக்கும் பொழுது கல்யாணம் நிச்சயம் படுத்துறாங்க. கல்யாணம் நிச்சயம் பண்றது அப்படின்னாக்கா பெரியவங்க யாரை நிச்சயம் படுத்துறாங்களோ அவங்களோட தான் அந்த கல்யாணம். அவ சின்ன பொண்ணா இருந்தாலும் ரொம்ப கருணை உள்ளம் படைத்தவள். அவளுக்கு தனக்கு கல்யாணம், ஆனா வீட்டுக்குள்ள படுத்துக்கல, அந்த வாசல்ல குழந்தைங்களோட அவளும் படுத்துட்டு இருக்கா. 11 வயசு குழந்தை தானே. ராத்திரி 11 மணிக்கு கல்யாணம். அதுக்கு முன்னால ராத்திரி 9 மணிக்கு ஒரு ஆட்டை தர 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 தரன்னு இழுத்துட்டு போனதை பாக்குறா. ஐயோ, அந்த ஆட்டுக்குட்டியை ஏன் எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னால ஒரு ஆட்டை பலி கொடுத்தாதான் உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், என்னெல்லாம் உனக்கு கெடுதல் இருக்கோ எல்லாம் போயிடும் அப்படின்னு. அவ உடனே அழ ஆரம்பிச்சுட்டா. வேண்டாம் வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம், எனக்கு இந்த ஆடை விட்டுடுங்க, ஐயோ அதை கொல்லாதீங்க, என்னால கொல்லக்கூடாது அப்படின்னு அவங்கெல்லாம் கேட்கல. அவங்க குல வழக்கப்படி ஒரு ஆட்டை வெட்டினதுனால அவ விசும்பி விசும்பி அழறா. ராத்திரி 10 மணி அவ சொல்றா, எனக்கு ஒரு ஆட்டை கதற கதற வெட்டி அதை பலி கொடுத்து எனக்கு கல்யாணம் வேண்டாம், நான் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கலன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடி போயிடுறான். வீட்டை விட்டு ஓடுறா. அங்க பக்கத்துல ஒரு காடு.
4 நாள் அவ நடக்கிறா நடக்கிறா, வழியில எங்க அந்த ஆத்து தண்ணிய குடிச்சுக்கிறா, திருப்பி ஓடுறா. இவங்க யார் கண்ணிலையும் நம்ம திருப்பி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு இடத்துல ஒரு சமவெளி மாதிரி இருக்கு. அங்க நிறைய குடிசை எல்லாம் இருக்கு. அந்த குடிசைனா குடில்கள், முனிவர்கள்லாம் வாழற இடம், ஆசிரமங்கள் நிறைய இருக்கு. அங்க அவ போய் என்ன பண்றா, ஒரு மதங்க முனிவர் அப்படிங்கிறவர் தன்னுடைய சிஷ்யர்களோட அங்க உட்கார்ந்து இருக்கிறத இவ பாக்குறா. பார்த்துட்டு அப்படியே மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்டு பாக்குறா. ஐயோ, இவங்கெல்லாம் எவ்வளவு என்னெல்லாமோ சொல்லி தராரு, நமக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து இங்க வரக்கூடாது, ஆசிரமத்துக்கு தாழ்ந்த குல பெண்கள் குறிப்பா வரக்கூடாது, இதெல்லாம் எழுதப்படாத சட்டம். அவ என்ன பண்றா, இவங்களுக்கு நான் ஏதானு பண்ணணும், நான் எப்படியும் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிஷியும் அவருடைய சிஷ்யர்களும் நதிக்கு போய் நீராட போகும்பொழுது அந்த ஆசிரமத்தெல்லாம் பெருக்கி குப்பையெல்லாம் எடுத்து அப்படியே சுத்தம் பண்ணி தண்ணீர் எல்லாம் கொண்டு வைப்பாளாம். ஆனா அதெல்லாம் யாரும் தொடமாட்டாங்க, இவ தண்ணி வச்சிருக்காங்கிறதுக்காக அதெல்லாம் ஒருத்தரும் தொடமாட்டாங்க. இவளே அந்த தண்ணியை எடுத்து பக்கத்துல இருக்கிற செடிக்கெல்லாம் விட்டுடுவாளாம். ஓ, நம்ம தாழ்ந்த குலத்தை சேர்ந்ததுனால இவங்கெல்லாம் அந்த தண்ணியை தொடமாட்டாங்க, நம்ம பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு இந்த புதர்ல போய் ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னுட்டு தினம் அப்படிதான் பண்ணுவாளாம். ஏதோ பழத்தை சாப்பிடுவா, தண்ணியை குடிப்பா, இப்படியே அவ வாழ்ந்துட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு மதங்க முனிவர் சிஷ்யர்களை கேட்டாராம், இங்க யாரு பெருக்கி தொடச்செல்லாம் பண்றீங்கப்பானோடனே, நாங்க யாருமே இல்ல. அப்ப யார் அது அப்படின்ன பொழுது மதங்கர் அப்படி இப்படி பாக்குறார். அந்த புதருக்கு பின்னால யார் அது அங்க, இங்க வா அப்படின்னு கேட்டா இவ அப்படியே நடுங்கிண்டே வரா. நான் தான் ஒரு இளம் பெண். என்னம்மா அப்படின்னாக்கா, இல்ல நான் தான் வந்து இங்கெல்லாம் ஒரே குப்பையா இருந்தது, நாங்க ஆசிரமத்துக்குள்ள வரக்கூடாது, ஆனா நான் இந்த ஓரமா உட்காந்து நீங்க அவங்களுக்கு ஏதோ சொல்லி தருவீங்க, அதெல்லாம் நான் கேட்பேன். அப்ப அவர் என்ன சொல்றார், அவர் எவ்வளவு இந்த மதங்க ரிஷி எவ்வளவு நல்லவர் பாருங்க. நீ கவலைப்படாத, நீ அதுக்காக நீ போய் புதர்ல போய் ஒளிஞ்சுக்க வேண்டாம், இங்க வந்து இங்க இந்த பசங்கெல்லாம் உட்காரட்டும், நீ இங்க உட்காந்துக்கோ, நான் என்ன சொல்றேன் உனக்கு புரியறத கேட்டுக்கோ, புரியலனாலும் என்கிட்ட கேளு, எனக்கு எல்லாரும் சமம்னு சொன்ன உடனேவே இந்த சீட பசங்களுக்கெல்லாம் பிடிக்கல. நாங்கெல்லாம் யாரு, எந்த குலத்துல இருந்து வந்தவங்க, நாங்க எவ்வளவு படிச்சிருக்கோம், இவ படிக்காத ஒரு காட்டு பொண்ணு, அவளை கொண்டு வந்து இங்க உட்கார வைக்கிறாரு, எங்களுக்கெல்லாம் பிடிக்கல. இருந்தாலும் கொஞ்ச நாள் அப்படியே வகுப்பு நடந்துட்டே இருந்தது. எல்லாரும் பெரியவர்கள் ஆனார்கள். இவ அங்கேயே இருந்தா அதை தன்னுடைய சேவையை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தா. அப்பப்ப அவளுக்கு அந்த ஆட்டோட ஞாபகம் வரும். ஒரு ஆட்டை பலி கொடுத்து ஒருத்திக்கு வாழ்க்கைனாக்கா அது வேண்டாமே, அதனாலதானே ஓடி வந்தோம். நல்ல வேளை இங்க மதங்க முனிவருடைய ஆசிரமத்துல வந்திருக்கேன், நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன், மத்ததெல்லாம் ஒண்ணும் புரியல. பக்தி, தெய்வ நம்பிக்கை, ஆழ்ந்த பக்தி, உண்மையான அன்பு, இதெல்லாம் அவர் சொல்லித்தராரு.
அப்ப இவங்க எல்லாருமே கொஞ்சம் வளர்ந்த உடனே சீடர்கள் எல்லாரும் எங்களுக்கு இந்த ஆசிரமத்துல இருக்க பிடிக்கல, ஏன்னா அவளுக்கும் நீங்க எங்களை போல சமத்துவம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அப்ப மதங்கர் சொல்றார், எல்லாரும் போகட்டும், சபரி நீ மட்டும் இங்க என்னோட இரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்திம காலம் நெருங்குகிற பொழுது சபரியை கூப்பிட்டு, சபரி உனக்கு இன்னைக்கு ஒண்ணு சொல்லணும், நான் இந்த உடம்புல என் உயிர் இருக்குன்னா அதுக்கு காரணம் ஒரு குறிக்கோள் இருந்தது. இங்க வந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல பாடங்களை கற்பிக்கணும், அதாவது அடுத்த தலைமுறைக்கு எனக்கு தெரிந்தவற்றை சொல்லித்தரணுங்கிறது தான் முக்கியம். அதை பண்ணினேன். ஆனா அதுக்கும் மேல ராமச்சந்திர மூர்த்தி இங்க வரப்போறாரான்னு கேள்விப்பட்டேன். அவர் கானகத்திற்கு வந்திருக்கிறார், வந்தால் எப்படியும் இந்த இடத்தை தாண்டி தான் போகணும், அப்ப இங்க வருவார், அவரை தரிசனம் பண்ணலாம்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த பாக்கியம் எனக்கு இல்ல போல இருக்கு. நீ என்ன பண்ற, நீ எனக்கு இவ்வளவு சேவை பண்ணதுனால நீ இங்கேயே இரு. ராமன் எப்படியும் மதங்க ரிஷி, அதாவது என்னை பார்ப்பதற்காக வருவார், லக்ஷ்மணரும் கூட வருவார், நீ அவளை பாரு, அவளுக்கு வேண்டிய உபசரணை பண்ணு, உன்னுடைய பக்தியை நீ அவங்கள்ட்ட சொன்னாலே போறோம், உனக்கு முக்தி நிச்சயம்னு சொல்லிடுறார். சொன்ன உடனே குருவுடைய வாக்கியத்திற்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்கிறா அவ. அவ இத்தனைக்கு படிக்காத பொண்ணு, காட்டு பொண்ணு, ஆனா குரு வாக்கியம் தெய்வ வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ முதல்ல வருத்தப்படுறா, மதங்க ரிஷி இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் இல்ல, அவர் முக்தி அடைஞ்சிட்டார். இப்ப இவ என்ன பண்றா, அந்த ஆசிரமத்தை தினம் தொடச்சு தொடச்சு சுத்தம் பண்ணி அப்படியே பழங்களெல்லாம் போய் பாப்பா, இந்த பழங்கள் பறிச்சு கொஞ்சம் கடிச்சு பாப்பா, இனிப்பா இருக்குன்னா கூடையில போட்டுப்பா. அவ காட்டு பொண்ணு, அவளுக்கு தெரியாது, எச்சல் துப்பல் தெரியல. இந்த பழம் ராமருக்கு, அந்த பழம் ராமருக்கு நீ எல்லாம் பறிச்சு பறிச்சு வைப்பா, காயெல்லாம் தூக்கி போட்டுருவா. அவ வந்து தன்னுடைய வாழ்க்கையில ராமன் ஒரு நாள் வருவான், என்னை பார்ப்பான், எனக்கு முக்தி கிடைக்கும், இதே எண்ணத்துல அவ எல்லாத்தையும் செய்யறா. அங்க சுத்தம் பண்ணும் போதும் ராமன் வருவான், ராமன் வருவான், வேற ஒரு ஜபமும் தெரியல, ராமனை பார்க்கணும். ஏன்னா குரு சொல்லியிருக்கார். ராமர் எப்படி இருப்பாருன்னு சொன்னார் தெரியுமா? அஜானு பாகுவா இருப்பார், அரவிந்த தளாய தாட்சம், தாமரை போன்ற நீண்டு அகன்ற கண்கள் அவருக்கு, பெரிய பரந்த திருமார்பு இருக்கும், அப்பேற்பட்ட அழகன்லாம் அவர் சொல்லியிருக்கார். அதனால அந்த அழகன் வந்தான்னா இங்க ஒரே செடி கிளையெல்லாம் இப்படி தொங்கின்னு இருக்கே, ஒருவேளை ராமருடைய தோல்ல கீறுமோ, இங்க சிராய்ச்சு விட்டுருமோ அப்படின்னுட்டு கிளையெல்லாம் ஒடிப்பாளாம்.
இது நீங்க நினைக்கலாம் இது என்ன பாமர பக்தின்னுட்டு. அவளுக்கு என்னன்னு கேட்டா, ராமனுக்கு எந்த விதத்திலும் இந்த ஆசிரமத்துக்கு வரும்பொழுது கஷ்டம் நேரக்கூடாதுங்கிறது தான் அவளுடைய ஒரு உண்மையான பக்தி. எல்லா கிளை கிளை செடி எல்லாத்தையும் நகர்த்திட்டு, இவ்வளவு உயரம் உடைச்சாச்சு, அஜானு பாகுவா வந்தா கூட ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாடா அப்படின்னு ஒரு கல்லுல உக்காந்தாளாம். உட்காந்தா அந்த கல்லு சொர சொரான்னு ஒரே மேடும் பள்ளமுமா இருந்துதான். அதற்காக இன்னொரு கல்லை எடுத்து வந்து தேய்ச்சாளாம் தேய்ச்சாளாம் தேய்ச்சாளாம், தண்ணியை தெளிச்சு தண்ணியை தெளிச்சு தேய்க்கிறா. எதுக்குன்னா ராமர் உட்காரும் போது வழவழன்னு இருக்கணும் இல்ல, அவன் ராஜா புள்ள இல்ல, இந்த மாதிரி கரண் முரடான கல்லுல அந்த புள்ள உட்காரலாமா? இதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க? இந்த மாதிரி பக்தி நமக்கு வருமா? சபரியோட பக்தி நமக்கு வராது. நான் எதுக்கு சொல்றேன்னா, ராமன் வருவான் என்ற ஒரு நம்பிக்கை. வருவது மட்டுமல்ல, அவன் தோல்ல எந்த குச்சியோ செடியோ கொடியோ கீறக்கூடாதுங்கிறதுக்காக அந்த செடி கிளையெல்லாம் உடைச்சு அந்த கல்லை இன்னொரு கல்லை போட்டு தேய் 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 தேய்னு தேய்ச்சு வழுவழுன்னு ஆக்கி அது சிம்மாசனம் மாதிரி அதுலதான் ராமர் வந்து உட்காரணும், நான் கொடுக்குற பழத்தை தான் சாப்பிடணும். இப்படியே கனவு கண்டு கனவு கண்டு கனவு கண்டு காத்திருந்தாள். ராமன் வருவான் ராமன் வருவான் ராமன் வருவான்னுட்டு. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, நீங்க நிஜமா கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. நான் இந்த கதையெல்லாம் சொல்றது ஒண்ணுமே தெரியாதவங்களுக்காக தான் சொல்றேன். அதாவது படித்த பண்டிதர்களுக்கு தெரியும். எத்தனை வருஷம்னு கேட்டா அவங்க கரெக்டா சொல்லிடுவாங்க. நான் ஏன் உங்களுக்கெல்லாம் சொல்றேன், எங்களுக்கு இந்த கதையெல்லாம் தெரியாது அப்படிங்கிறவங்களுக்காக தான் நான் பேசுறதே. 32 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, மதங்க முனிவர் காலமான பிறகு 32 வருடங்கள் அவ காத்திருந்து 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 அந்த ஆசிரமத்தை அப்படி பார்த்துட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு ராமன் வருவான் என்ற அந்த நம்பிக்கையில தன்னோட உயிரை கையில பிடிச்சிருந்தா. அப்ப அவளுக்கு வயசு 85. அவள் எண்ணம் போலவே ராமர் வந்தார். ராமர் வந்த பொழுது அவள் வந்து தண்ணீர் எடுக்க போயிருந்தார், அவர் வரல. இங்க ஆசிரமத்துக்கு நேர வரும்போது அவ இல்ல. மத்த முனிவர்கள்லாம் பூரண கும்பம் வச்சுன்னு காத்துன்னு இருக்காங்க, தன்னுடைய குடிலுக்கு வருவார், தங்களுடைய ஆசிரமத்துக்கு வருவார் அப்படின்னுட்டு. ராமரும் லக்ஷ்மணரும் இங்க எங்க பார்த்தாங்க, எல்லாரையும் பார்த்தார். நேர வந்தது இந்த மதங்க முனிவருடைய ஆசிரமத்துக்கு தான் வந்தார். வந்த போது அங்க யாருமே இல்லை. அந்த பாறை இருந்தது, வழுவழு பாறை, அவ தேய்ச்சாளே அந்த பாறையில உட்கார்ந்துட்டு காத்துன்றது. எல்லாருக்கும் ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, இப்ப மதங்க முனிவரோ இல்ல, இங்க இருக்கிறது இந்த சபரி, அவளை தேடியா இந்த ராமர் வருவார்? நம்ம இவ்வளவு பேர் இருக்கிறோமே, இங்க ஒரு ஆசிரமத்துக்கு கூட ஒரு வரணும்னு தோணலையே. ராமரும் லக்ஷ்மணரும் காத்துன்னு இருந்தாங்க சபரிக்காக. ராமரோ ஆஜானுபாகுவா அத்தனை, இவ கூன் விழுந்து குள்ளமா தண்ணிய கொண்டு வச்சுட்டு, நீங்க யாரு?
நீங்க யாருன்னு கேட்டவ பார்த்து கொஞ்ச நேரமாச்சு, அவ யாருக்காக காத்துட்டு இருந்தாலும் அவர் தான் வந்திருக்காருங்கிறது அவளுக்கு அந்த நேரத்தில் தோன்றவில்லை. நீங்க யாரோ, இவர் யாரோ, என்ன பேரோ அரியேனே அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு தெரியுமா? இது எங்க பாட்டி காலத்து பாட்டு. சந்திரபிம்ப முகத்தாலே என்னை தானே பார்க்கிறார், அந்த நாளில் சொந்தம் போல உருகியே இந்த நாளில் வந்து சேவை தருகிறார். அருணாச்சல கவிராயருடைய அருமையான பாட்டு. இவ கேட்டு நீங்க யாருன்னு கேக்குறா, ராமர் சிரிக்கிறார். அப்படின்னு உடனே இவளுக்கு, ஓ நான் யாருக்காக காத்துன்னு இருக்கேனோ அவர் தானா நீங்க, ராமரா அப்படின்னு கேட்டு லக்ஷ்மணரையும் பார்த்து நீங்க அவர் தம்பி தானே அப்படின்னு கேக்குறா. ஆமா அப்படின்ன உடனே ராமர் அவகிட்ட, அதாவது மற்ற ஆசிரமவாசிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிந்தும் ராமர் என்ன சொல்ற, நீ உன்னை பத்தி சொல்லு அப்படின்னு போது, என்னை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் மதங்க ரிஷியுடைய வேலைக்காரி, அவர் இல்லாட்டாலும் இந்த ஆசிரமத்தை என்னை காத்துக்க சொன்னார், ராமரும் அவருடைய தம்பியும் வருவார்னு சொன்னதுனால நான் காத்துன்னு இருக்கேன், இன்னைக்கு நீங்க வந்துட்டேன், நான் உங்களுக்கு என்ன செய்யட்டும் அப்படின்னு இவ கேட்கிற போது, குடிக்க தண்ணி கூட. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. அவ தண்ணி கொண்டு வந்திருக்கா. அவ ஒரு குவளையில தண்ணி கொண்டு வந்து ராமர் கிட்ட கொடுக்கறா. 85 வயது கிழவி கொடுக்கறா. அவர் கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு லக்ஷ்மணர்கிட்ட கொடுத்து, நீ கொஞ்சம் குடிச்சிட்டு பாக்கி அவளை குடிக்க சொல்லு அப்படி. ஆக மொத்தம் இவள் அன்போடு கொடுத்த தண்ணி மட்டும்தான். யோஜனை பண்ணுங்க. அந்த குவளை தண்ணீரை தானும் அருந்தினார், தம்பியையும் அருந்த சொல்லி அதை பாக்கிய சபரி பிரசாதமா அப்படியே எடுத்து குடிக்க சொன்னார். குடிச்சா. அப்புறம் நான் உங்களுக்காக பழமெல்லாம் பறிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அன்போடு நீ எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேம்மா அப்படின்ன உடனே அவ பாவம் தட்டு தடுமாறி போய் உள்ள போய் சந்தோஷ மிகுதியினால கூடையில வச்ச காஞ்ச இலந்த பழம், அது எப்பவோ அவ கடிச்சது, ஆனா அது காய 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 இன்னும் நல்லா சுருங்கி நல்லா இருந்தது. அதெல்லாத்தையும் கொண்டு நான் இது உனக்குன்னே பறிச்சேன் ராமா, பாரு இதெல்லாம் வந்து ரொம்ப திதிப்பா இருக்கும், நீ சாப்பிடு அப்படின்னு போது அவ எடுத்து கொடுக்க அவர் அன்போடு அதை சாப்பிட்டார். லக்ஷ்மணருக்கு நீங்க சாப்பிடுங்கன்னு போது அவர் வேண்டான்ட்டார். அவருக்கு தெரியும் இது கடிச்சு கொடுத்த பழம்னுட்டு. அங்கதான் ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் ஒரு வித்தியாசம். ராமர் வந்து எல்லா, ஏன்னா அவர் பரம்பொருள், இவர் ஆதிசேஷன். அதையே நம்ம புரிஞ்சுக்கணும் இல்ல. பரம்பொருளுக்கு தன்னுடைய சிருஷ்டியில இருக்கிற எல்லா பொருட்களும் ஒண்ணு, எல்லா ஆட்களும் ஒண்ணு, எல்லா மனிதர்களும் ஒண்ணு, எல்லா விலங்குகளும் ஒண்ணு. அப்படி இருக்கும் பொழுது லக்ஷ்மணரை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இவ கொடுக்க கொடுக்க அவ கொடுக்கிற அத்தனை பழத்தையும் அன்போட சாப்பிட்டார். அவ என்ன பண்ணினானா, முதல்ல ராமருடைய, அதாவது பாருங்களேன், அவளுக்கு முதல்ல நீங்க யாருன்னு கேட்டவ தண்ணீர் குடிச்ச உடனே பழத்தை கொண்டு வந்து கொடுத்தவ தான் தேய்ச்சி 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 வழுவழுன்னு ஆக்கி இருக்கிற பாறையில அந்த ஈசன் உட்கார்ந்துருக்காங்கிறத பார்த்து மகிழ்ந்தவ அவரை லேசா வந்து கன்னத்தை தொட்டு பார்த்தா. அப்புறம் அவரோட கண்ணை தொட்டு பார்த்தா. அரவிந்த தளாய தாட்சம்னு சொல்லியிருக்காரே, கண்ணை தொட்டு பார்த்தா. அப்புறம் அப்படியே அந்த அந்த அகன்ற மார்பை உடையவன் ராமன் உடனே அந்த மார்பெல்லாம் அப்படியே தடவி பார்த்தா, ஆஹா தெய்வமே, என்ன நான் எனக்கு என்ன பாக்கியம், நான் உன்னை வந்து 3 விஷயத்துக்கு ஆசைப்பட்டேன். உன்னுடைய தர்சனம், ஸ்பர்ஷம், சம்பாஷணம். அதாவது உன்னை கண்ணால் பார்க்க வேண்டும், கையால் தொட வேண்டும், உன்னோடு நான் பேச வேண்டும். இப்ப நம்ம கோவில்ல கூட சில அந்த நல்ல பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சுவாமியை வந்து இந்த அபிஷேகம் பண்ற போது மானசீகமா தொடுவது போல உணர்வார்கள். அவர்களோட பேசுவார்கள், சாமி கிட்ட பேசுவார்கள். அந்த சுவாமியை பார்க்கணும், இல்லாட்டா எதுக்கு எல்லாரும் கோயிலுக்கு போறோம்? அது போல எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், உங்களோட தரிசனம் வேணும்னு நினைச்சேன், கிடைச்சது. இதோ ஸ்பர்ஷம், நான் உங்களை தொட்டு பார்த்துட்டேன். இந்த கன்னத்தை, இந்த கண்ணை, இந்த மார்பை எல்லாத்தையும் உன்னை அப்படியே தொட்டு பார்த்துட்டேன். உன்னை பத்தி அவ்வளோ சொல்லியிருக்காரு என்னுடைய குரு, என்னுடைய குருநாதருடைய அந்த எனக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ணாரோ நிறைவேறெடுத்து சம்பாஷணம். நீங்க என்னோட பேசுறீங்களே, அது பெரிய விஷயம் இல்லையா? நீங்கள்லாம் யாரு? ராஜகுமாரர்கள், என்னோடலாம் நீங்க பேசலாமா? ஆனா நீங்க பேசுறீங்க. அப்ப ராமர் லக்ஷ்மணனுமா, ராமர் ஒரு சிரிப்பு சிரிச்சாராம். சொன்னாராம், என்ன நீ ஆசைப்பட்டியோ அதெல்லாம் கொடுத்தாச்சு, இன்னும் ஏதானும் பாக்கி இருக்கானா? ஆமா, ஒன்னே ஒண்ணு இருக்கு, என்ன உன்னோட சேர்த்துக்கோ. இது வந்து வேற ஒண்ணும் வேண்டாம், எனக்கு மோட்சம் கொடு. மோட்சத்தை பத்தி அவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டா, அவளுடைய குரு சொல்லியிருக்கார், ராமனுடைய காலடிதான் மோட்சம், அவன் நடந்த மண்ணு தான் உனக்கு ஒரு தெய்வம், நீ அதை அப்படித்தான் பார்க்கணும். அவர் நினைச்சு பார்க்கல, அந்த குரு இதெல்லாம் நினைச்சு பார்க்கல. அவரோட காலடியிலேயே அவ மோட்சம் அடைவாளுங்கிறது யாருக்கும் தெரியாது. அவர் சொல்றார், அவனுடைய காலடி மண்ணுதான் உனக்கு தெய்வம், அவன் வந்தான்னா நீ பாக்குற, அவனுக்கு எல்லாம் பண்ற, சரியா, அந்த பாக்கியம் உனக்கு தான் இருக்கு, எனக்கு இல்ல அப்படின்னது போலவே எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம் ராமா, மோட்சம் கொடுன்னு கேட்டவ அப்படியே அவருடைய காலடியில் உயிர் நீத்தாள். ஆனா அதை பார்த்துட்டு இருக்கிற மத்த மத்த ஆசிரமவாசிகள்லாம், ஐயோ ராமரை தொடறாளே, என்ன தைரியம் இவளுக்கு, இவ காட்டு பொண்ணு, எப்பேற்பட்ட ஜாதி அவ, ராமரை போய் தொடலாமா அப்படியெல்லாம் அவங்க நினைச்சாங்க. ராமன் அப்படி நினைக்கல, லக்ஷ்மணன் அப்படி நினைக்கல. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழுங்க அப்படிங்கிறோமே, அவளுடைய அன்பு வந்து எதுல கட்டுப்படும்?
அத பக்தின்னு சொல்றதா இல்ல வெறும் அன்புன்னு சொல்றதா, ஒரு ஆழ்ந்த தெய்வீக காதல்னு சொல்றதா? தெய்வத்தின் மேல அப்படி ஒரு ஆழ்ந்த அன்பு வச்சாதான் அவள் நினைத்ததுனால்தான் எல்லாம் நடக்கும்னு செஞ்சது. அவ கடைசியில அவ கேக்குறா பாரு, ஒண்ணு வேண்டாம், தர்சனம் கிடைத்தது, ஸ்பர்ஷம் கிடைத்தது, சம்பாஷணம் கிடைத்தது, இனி எனக்கு வேண்டியது மோட்சம். இதுதான் வந்து சபரி மோட்சத்தோட கதை. இத வந்து நான் சொல்றது ரொம்ப ஒரு 100ல ஒரு பங்கா சொல்றேன். இதே பிரவச்சன கர்த்தாக்கள் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அவர்கள் கோவில்ல சபரி மோட்சம்லாம் சொல்லும் பொழுது அப்படியே அவங்க உணர்ச்சி வசப்பட்டு ஸ்லோகமெல்லாம் சொல்லி சொல்ற பொழுது இது ரொம்ப அது வேற ஒரு அனுபவம். இப்ப இந்த காலத்துல அந்த மாதிரி அனுபவம் இல்லை. நாங்கள்லாம் கோவில்ல இந்த மாதிரி உபன்யாசம் நடக்கும்போது வீட்டுல சீக்கிரம் சீக்கிரம் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு இந்த கதை கேட்க போறது அப்படின்னு ஒரு ஆசை. இன்னைக்கு சபரி மோட்சமா அப்படின்னாக்க எல்லாரும் அப்படி போவோம். அதுக்கு முன்னால என்னுடைய பாட்டியார் ஒன்று சொன்னார். 1942 ஏப்ரல் மாசத்துல சென்னையை வந்து இவாக்குவேட் பண்ணிட்டாங்க. ஜப்பான்காரன் குண்டு போட போறான் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்ததுனால சென்னையில இருக்கிற மக்கள் எல்லாரும் அவரவர்கள் ஊருக்கு போய் விடலாம், இங்க இருந்தால் ஆபத்து, குண்டு போட போறான்னு சொன்ன உடனே எல்லாரும் எல்லா சாமான்களையும் எடுத்துக்கொண்டு அவரவர் ஊருக்கு ஓடினாங்களாம். அப்படி என்னுடைய பாட்டியார் கும்பகோணத்துக்கு போனதா சொல்லுவாங்க. அப்பெல்லாம் இந்த குண்டு குண்டு போட்டு ஒன்னும் ஒருத்தருக்கும் ஒன்னும் ஆகக்கூடாது அப்படிங்கிற பொழுது அந்த கிராமத்துல இருக்கும்பொழுது அங்கெல்லாம் குண்டு பயம் இல்லையா. இப்ப இவங்கெல்லாம் எங்க பாட்டி இந்த கும்பகோணத்துல இருந்த பொழுது தினம் கோவில்ல கதை சொல்லுவாங்களாம். அப்படி போய் அவங்க கேட்ட கதையெல்லாம் எங்களுக்கு அவங்க காலை நீட்டின்னு உட்காந்து நாங்கள்லாம் குழந்தைகள்லாம் திண்ணையில உட்காந்தாக்க இந்த கதைய அவங்க என்ன கேட்டாங்களோ அதை எங்களுக்கு சொல்லுவாங்க. ஒரு 50ல 1950ல 1950 எங்க அப்பெல்லாம் நான் கேட்டுட்டு இப்ப 2025ல நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஒரே ஒரு விஷயம், நான் காலை நீட்டல, காலை நீட்டாம உட்காந்துன்னு சொல்றேன். ஆக மொத்தம் இது வழி வழியாக வழி வழியாக வழி வழியாக இந்த ராமாயண கதைகள் எத்தனை பேர் வாய் வழியாக வந்திருக்கிறது. எத்தனை தரம் கேட்டாலும் அவ கடிச்சு கொடுத்த பழத்தை விட இனிப்பாதானே இருக்கு. ஆக இன்னைக்கு நான் சபரி மோட்சத்தை பத்தி உங்களோட பேசியிருக்கேன். அதோட பிள்ளையாரப்பா இன்னைக்கு சபரின்னு எழுதி போட்டதுனால அதை சொன்னேன். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு சபரி கதையை சொல்லுங்கள். அதாவது பக்திக்கு ஜாதி வித்தியாசம் கிடையாது, ஆழ்ந்த பக்தி எப்படி வேணா பண்ணலாம் அப்படிங்கிறத உங்க அடுத்த தலைமுறைக்கு பக்தியை தயவு செய்து எடுத்து செல்லணும். இது எங்களுடைய தாழ்ந்த விண்ணப்பம். வணக்கம்.